இன்னையோட இந்திய பெருங்கடல்ல நம்ம 24 நாள் கடல்ல வலை போட்டு வலையை பிடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம கரையோட போறோம் போட்டை வந்து. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா டீசல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கரையை போறதுக்கு டீசல் காணாது. நம்ம எக்ஸ்ட்ரா டீசல் கேன்ல வச்சிருப்போம். அந்த டீசலை தான் ஊத்திக்கிட்டு இருக்கோம் டேங்க்ல வந்து. இங்கிருந்து கரையை போறதுக்கு ஒரு 250 மைல் கிட்ட ஆகும். அப்படிங்கும்போது வந்து டீசல் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இந்திய பெருங்கடல் வந்து ரொம்ப ஆழத்துல கிடக்கும், ரொம்ப ஆழத்துல கிடக்கும். அதனால உடனேயும் கரையை போக முடியாது. இருந்து வரைய விட்டாலுமே ஒரு 2 நாள் கிட்டே அது ஆகுங்க. இப்போ வந்து வலைய எல்லாத்தையுமே லெவலாக அடிக்கிட்டோம் முன்னாடி வந்து. அதுக்கப்புறம் ஒரே ஒரு திருக்கு மீன், சாணி திருக்குன்னு ஒன்று வந்துச்சு. இப்போ அதை வந்து குடல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். குடல் எடுத்து தான் உள்ளே இறக்கும். அப்படின்னா தான் மீன் வந்து கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு கிளம்பாதுங்க. ஸ்மெல்லு கிளம்பிருச்சு, கேஸ் கணக்காக கிளம்பும் இந்த திருக்க மீன்ல இருந்து. அதனால வந்து குடல் எடுத்து உள்ளே இறக்கிடுவோம். பின்னாடி டீசல் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பேர் வந்து Wind Fisherman தான். மறக்காம கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா அது மூலியமா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம அப்படி வீடியோக்குள்ள போலாங்க. முனிசா பார்த்தீங்க அப்படின்னா திருக்க மீனில் உள்ள குடலை எல்லாத்தையுமே எடுத்து கடலை எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சாணி திருக்கங்க. இன்னைக்கு வந்து இந்த 24வது நாள் வந்து நம்மளுக்கு மீனே கிடையாது, பாடு சரியில்லை. ஊடையில கொஞ்ச நாள் வீடியோ வந்திருக்காது. ஏன்னா வேலை ரொம்ப டைட்டாக இருந்ததுனால நம்ம வீடியோ எடுக்க முடியல. முன்னாடி வந்து இந்த திருக்க வந்ததுனால ஒரு முறுக்கு வந்துருச்சு வலையில வந்து. அதை தான் தட்டிக்கிட்டு இருக்காங்க ஆட்கள் எல்லாருமே ஒன்று போல சேர்ந்து. சின்ன முறுக்கு தாங்க. வலை கிழிவுகளுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடக்கு. பாருங்களேன் எவ்வளோ கிழிவுகள் கிடக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம சென்னையில தான் உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க ஒன்று ஒன்றா. அப்படியே பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டீசல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கரையை போறதுக்கு டீசல் காணாது. அப்படியே கிச்சன் ரூம்ல பார்த்தீங்க அப்படின்னா சமையல் நடந்துகிட்டு இருக்கு. முனிஸ்பா என்ன மீன்?
அவுல்ஸ்
அவுல்ஸ் மீன், பரலா மீன் சொல்லி சொல்லுவோம். அந்த மீனை தான் இப்போ வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். முனிஸ்பா இன்னைக்கு என்ன குழம்பு?
அவுல்ஸ் குழம்பு, மீன் குழம்பு.
அவுல்ஸ் பரலா மீன் குழம்பு, பரலா மீன் பொரியலுங்க.
இப்போ நம்ம போட்டோட இன்ஜின் ரூம்குள்ளே வந்துட்டோம். இன்ஜின் ரூமில் சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கும். பிளான்ட்டுக்கு வந்து ரோப்பு வந்து வச்சு நம்ம அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாலின் தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா அந்த பிளான்ட் வழியே தண்ணி வடியுங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் க்ரீஸ் வைக்க வேண்டிய இடத்துலலாம் க்ரீஸ் வச்சாச்சு. இது வந்து நம்மளுடைய மெயினான இன்ஜினுங்க. இதை வச்சு தான் நம்ம கரையும் போக முடியும். எல்லாமே இதை வச்சு தான் பண்ணுறோம், இந்த இன்ஜினை வச்சு தான். அது போக இது வந்து ஜென்ரேட்டர் இன்ஜினு. இந்த இன்ஜினை ஆஃப் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா இந்த இன்ஜினை நாங்கள் அடிச்சு விட்டுக்குருவோம். அடிச்சு விட்டு போட்டில் கிடக்கிற தண்ணி, இன்ஜின் கானில் உள்ள தண்ணி, அதுக்கப்புறம் அங்கெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஐஸ் பெட்டி, ஃப்ரீசர் பாக்ஸ், அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே இந்த இன்ஜின் மூலியமாக தான் நம்ம வெளியே கடலுக்குள்ளே ஊற்றுவோம். இப்போ கரையை போகிறதுக்கு முன்னாடி வந்து இலையில வந்து பார்ப்போம். இலையில வலை ஏதாவது கொழுவி இருக்கா, சிக்கி கிடக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம ஸ்டாலினும் முனிசு ரெண்டு பேரும் தான் தண்ணிக்குள்ளே பாஞ்சு பார்க்க போகிறாங்க. ஏ ஐயா பேக் டைம் பேரு இறங்கிட்டாங்க. ரெண்டு பேரும் பாஞ்சிருக்காங்க இலையில பால் பார்க்கறதுக்கு. ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் பாஞ்சிருக்காங்க.
ஐயா ஜரிக்கல ரெடி மச்சான்.
சரிக்கே யார் அடிங்க?
மச்சான். ஆ. இல்லாதையும்.
ஏ ஒண்ணுக்கு இருக்க போறேன்.
வெளிய இருந்து பார்த்துட்டு சாப்பா. எல்லாம் இருக்குல்ல? தண்ணி உப்பா இருக்கா?
ஏய் இலை இருக்கா தண்ணியில?
ஆமா, எல்லாம் இருக்கு.
தண்ணி உப்பா இருக்கா?
4 பேரு இலை
போட்ல உள்ள வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேராசூட் போட்டு தான் கிடந்தோம். ஏன்னா பேராசூட் போடாம வந்து போட்டில் உள்ள சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்ய முடியாது. போட் வந்து குறுக்க விழுந்துருச்சு அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டே கிடக்கும், ரொம்ப ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதோட சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம செய்ய முடியாமல் போயிடும். அதோட தான் இந்த மாதிரி பேராசூட் போட்டு கடலில் கொஞ்ச நேரம் கிடந்தோம். இப்போ வந்து பேராசூட் தூக்கிட்டு அப்படி நம்ம கரையை விட போகிறோங்க. இந்த தங்கல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கடல் வந்து கிளியரா இல்லை, கிறிஸ்டல் கிளியரா இல்லை. கிறிஸ்டல் கிளியரா இருந்துச்சு அப்படின்னா இந்த பேராசூட் வந்து கடலுக்குள்ள எப்படி நிற்கிது அப்படிங்கிறத காட்டியிருப்பேன் உங்களுக்கு. எங்க ஒரு பேராசூட் ரிட்டர்ன் ஆயிட்டுங்க சடார்னு. போட்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வேலையிலுமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஆளுக்கு ஃபுல்லாமே சோறு போட்டு சாப்பிட்டுட்டு அப்படி படுக்க வேண்டியதாங்க. பொரிச்ச மீன் இருக்கு, எடுக்கலையா? பொரிச்ச மீன் உள்ள இருக்கும் பாரு, கிச்சன்ல பாருல, கிச்சன்ல இருக்கு பாரு.
அவன் எடுத்தாருன்னு சொன்னான். ஆளுக்கு ஒரு ரெண்டு வரணும்.
குமாரா பாத்தீங்க அப்படின்னா பரலா மீனோட மண்டையை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பாருங்க, முழு மண்டையை எடுத்திருக்காங்க மனுஷன். இதான் மண்டை. இப்போ நாங்க கரையை ஓடி வந்துகிட்டு இருக்கோம். கரையை ஓடி ஆரம்பிச்சா எவ்வளவு கப்பல்களா கிராஸ் ஆகுது பாருங்க. எங்களை சுத்தி சுத்தி கப்பலா தான் கிராஸ் ஆகுது. சிவப்பு கலர் சிவப்பு கலரா இருக்கு பாருங்க. இது பூராமே கப்பலுங்க. ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு பாத்தீங்களா, இது பூராமே கப்பல். இன்னும் கரையை வர்றதுக்கு வந்து 133 மைல் தாங்க இருக்கு. இன்னும் 33 மைல் இருக்கு கரையை வர்றதுக்கு. நான் காலையில வந்து 250 மைல்னு சொல்லி சொன்னேன். நம்ம வந்து அங்க இருந்து 170 மைல்ல இருந்து வந்திருக்கோங்க. 250 மைல்ல கிடையாது, 170 மைல்ல இருந்து ஓடி வந்திருக்கோம். இப்ப 133 மைல் தான் இருக்கு கரையை போறதுக்கு. அதே மாதிரி நம்ம 6 அடிச்சு போய்கிட்டு இருக்கோம் ஸ்பீடு வந்து. இப்போ டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5:30 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ ஆளுக்கு எல்லாருமே எந்திரிச்சு காப்பி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களை ஒரு கப்பல் வந்து முட்டுற மாதிரி ஸ்பீடா வந்துட்டு இருக்கு, இருங்க காட்டுறேன். ரொம்ப தூரத்துல இருந்த கப்பல் இப்ப நம்ம பக்கத்துல வந்துருச்சு. இப்ப அந்த கப்பல் எவ்வளவு ஸ்பீட்ல வருதுன்னு பாத்தீங்க அப்படின்னா 12 அடிச்சு வந்துகிட்டு இருக்குங்க மணி. நம்ம போட்டு பாத்தீங்க அப்படின்னா 6 அடிச்சு போய்கிட்டு இருக்கு. இப்ப அந்த கப்பல் வந்து 12 அடிச்சு போகுது. உனக்கு எப்படி இந்த கப்பல் 12 அடிச்சு போகுது அப்படின்னு சொல்லி தெரியும்னு கேட்டீங்கன்னா நம்ம ரேடார் சிஸ்டத்துல பாத்துருவோம் அந்த கப்பல் எவ்வளவு ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத. இப்ப அங்கிட்டு ஒரு கப்பல் பின்னாடி வலிஞ்சு கிடக்குங்க, இன்ஜின் ஓடாம அப்படியே கிடக்கு. இருங்க நான் சூம் பண்ணி காட்டுறேன். வெள்ளை கலர்ல தெரியுது பாத்தீங்களா, அந்த கப்பல் வந்து ரன்னிங் இல்லை, ஓடாம கிடக்கு. அது கிடந்த இடத்துலயே தான் கிடக்கு அப்பத்துல இருந்து. இப்போ நம்ம தான் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேரிங் பிடிச்சி வந்துகிட்டு இருக்கோம். கரெக்டா வந்து 27 போட்டு வந்துகிட்டு இருக்கோங்க. நம்ம ஊருக்கு வந்து 27 போட்டு தான் போகணும். நம்ம போட்டில் உள்ள ஆளுங்க எல்லாருமே வேலை செய்ய போயிட்டாங்க. ஏன்னா அந்த வலை வந்து கிழிஞ்சு போய் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து கெட்ட போயிருக்காங்க. நம்ம தான் ஜரிக்கையில வந்து ஸ்டேரிங்ல இருந்து வந்துகிட்டு இருக்கோம். கரெக்டாக நம்ம ஊருக்கு 27 போட்டு வந்தோம்னா வந்துடலாங்க. 27 போட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன் ஜிபிஎஸ்ல. அதே மாதிரி காலையில வந்து நான் 250 மைல் போகணும் ஊருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். 250 மைல் கிடையாது, 170 மைல் தான். 170 மைல்ல நம்ம 40 மைல் வந்துட்டோங்க. இன்னும் 131 மைல் தான் இருக்கு. நாளைக்கு சாயங்காலம்லாம் நம்ம ஊருக்கு போயிடலாம். சாயங்காலம் போய் மீன்கள் எல்லாத்தையுமே இறக்கிடலாம்.
கடல் மேல இந்த ஸ்டேரிங் பிடிக்கிறது வந்து கரையை பைக்கு கார் ஓட்டுற மாதிரிலாம் இல்லைங்க. இது வந்து சுத்திக்கிட்டே இருக்கணும். அது திரும்புடா திரும்புடா திரும்புடான்னு சொல்லி சுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா காத்து கடல் பார்த்தீங்களா, அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி தூக்கி எரியும். கரெக்டாக நம்மள ஒரே நேர்கோட்டில் போகக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றி போக வைக்கும். அதனால அப்படி சுற்றி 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 அப்படியே கொண்டு வர்றோம் கரெக்டாக. சாயங்காலம் எழுந்திரிச்சு காப்பி குடிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் உற்சாகமா இருக்கு. இனிமேதான் பாத்தீங்க அப்படின்னா சன்செட் ஆகும். இருங்க, நான் உங்களுக்கு சன்செட் ஆகிறத காட்டுறேன் சரியா? நான் கடலுக்கு அண்டர் வாட்டர்ல வீடியோ பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அண்டர் வாட்டர் வந்து இங்க பண்ண முடியாது. கடல் வந்து கலங்கரேன்னு இருக்கு, கலரா இல்லை. நான் நல்லா கிறிஸ்டல் ப்ளூல இருக்கும், கிறிஸ்டல் கணக்காக கிடக்கும் கடல் அப்படின்னு நினைச்சேன். பாத்தீங்க அப்படின்னா இப்படி ஆயிட்டு. இதான் சீசன் பாத்தீங்களா, சீசன் தண்ணி வந்து இப்படிதான் இருக்கும். இன்னும் ஒரு 2 மாசம் 1 மாசம் போயிருச்சு அப்படின்னா நல்லா தண்ணி தெளிவாயிருங்க. நம்ம சிலோனை தாண்டி அங்கிட்டாக்கில் நம்ம நாகப்பட்டினம் இங்கிட்டு கூடி ஓடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி நல்லா கிளியரா இருக்கும். அது சொன்ன மாதிரி அங்கே வீடியோ போடுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கடலுக்குள்ளே இறங்கி வீடியோ போடுறதுக்கு நல்லா இருக்கும். கோபுரம்லாம் கொண்டு வந்திருந்தேன் தண்ணிக்குள்ளே வீடியோ போடலான்னு. கடைசியில் பார்த்தா கோபுரம் யூஸ் பண்ணவே இல்லைங்க, அப்படியே வச்சுட்டேன் கோபுரவை. நம்ம போட்ட ஆளுங்க எல்லாருமே அங்கே பாருங்களேன் வலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. 24 நாள் நம்ம கடல் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து கரையை போய்கிட்டு இருக்கோம். ஒரு 128 மைல் தான் இன்னும் போக வேண்டியது இருக்கு. கரையை வந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ வீடியோஸுமே அடுத்தடுத்து போட்டுட்டே இருப்பேன். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனுக்கு கொடுங்க. என்ன கான்டாக்ட் பண்றதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஐடி வந்து இன்ஸ்டா ஐடி வந்து விண்டு ஃபிஷர்மேன் தான். மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. பைக்கு கார் ஓட்டுற மாதிரி இல்லைங்க. ஸ்டேரிங் சுத்தி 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 கை வீணா ரொம்ப வலிக்குது. ரொம்ப கஷ்டம் தான் ஸ்டேரிங் பிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் போட்டில். ஏன்னா காத்து கடல் அங்கிட்டு இங்கிட்டு நம்ம மாசம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி தூக்கி எறியும். டேரக்டா நேரா பிடிச்சோம்னா போகாதுங்க, நம்ம அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்கணும் போட்டு. இன்னைக்கு இரவு உணவு பார்த்தீங்க அப்படின்னா ஊளி மீன் குழம்பு தாங்க. ஊளி மீன் குழம்பு, ஊளி மீன் பொரியல். நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஸ்டேரிங் பிடிச்சிருந்ததுனால இந்த ஊளி மீன் வெட்டுறதை என்னால் காட்ட முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் அந்த ஊளி மீனோட தலையை பாருங்க, இதில் தான் கிடக்கு. முழு மீனை இப்போ தான் வெட்டி எடுத்தோம். எப்படியும் ஒரு மீன், இந்த மீன் வந்து 4 கிலோட்டியா இருக்கும் பாருங்க.
மீன் பூவை பாருங்க, இன்னைக்கு காலையில பிடிச்ச மீன் தான், நல்லா ஃப்ரெஷ்ஷா உள்ள மீன் தான். அந்த மீன் பூ வந்து நல்லா சக்கச்சவேன்னு இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. அதே மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து பழைய மீன், கெட்டு போன மீன்.
ஊழி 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 ஏறல.
பாத்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு பாருங்க, இது வந்து ஊழியோட ஈரலுங்க. நல்லா பெரிய ஈரல தான் இருக்கு.
ஆட்டு ஏரலு மாட்டு ஏரலும் ஆகாது, மீன் ஏரலும் நல்ல ஏரல்.
இன்னையோட ரெண்டாவது நாள் நம்ம கரையை ஓடி வந்துகிட்டு இருக்கோம். நம்ம கம்பெனி போட்ல இருந்து கொஞ்சம் மீன்களை வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதை தான் நம்ம வாங்க போறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் தான். ஒரு 52 வஞ்சர மீனை வந்து வாங்கி கரையை கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ள போலாங்க. இப்போ நம்ம கொடுத்த கயித்துல வந்து மீன்கள் எல்லாத்தையுமே வரிசையாக கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் புதால இருக்கும் போல போ.
ஒவ்வொரு மீனுமே 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ, 6 கிலோ சைஸ்ல உள்ள மீனாக தான் இருக்கு.
அடுத்தது சும்மா மீன் தூக்கிட்டு வாங்குவேன். மீன் வியாபாரி சொல்லும் போதே.
எவ்வளோ அழகா சன்ரைஸ் ஆயிருக்குன்னு பாருங்களேன். எல்லாத்துக்குமே குட் மார்னிங். இப்போ அவங்க கொடுத்த மீனை எல்லாத்தையுமே உள்ள ஐஸ் போட போறாங்க. சூப்பரா இருக்குல்ல? எல்லாத்துக்குமே குட் மார்னிங். இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் நம்ம கரையை ஓடி வந்துகிட்டு இருக்கோம். இந்திய பெருங்கடல தொழில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கன்னியாகுமரி கிட்ட தான் இப்போ கன்னியாகுமரி கிட்ட தான் வந்துகிட்டு இருக்கோம். கன்னியாகுமரியில் கூடங்குளத்தை வரைக்கும் வந்துகிட்டு இருக்கோம். நம்ம கம்பெனி போட்டு வந்து இங்கே கூட தான் வஞ்சர மீனுக்காண்டி தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சீலா மீன் ஒரு 52 மீன் வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு 6 கடல் 7 கடல் தான் பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து இன்னும் கடல் பார்க்க வேண்டி இருக்கிறனால இப்போ அந்த மீனை எல்லாத்தையுமே நம்மள்கிட்ட கொடுத்து விட்ருக்காங்க. ஏன்னா இப்போ மீன் வந்து இப்போ நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறனால மீனோட விலை வந்து ஏறும் இறங்கும் திடீர்னு. அதனால தான் அவ்வளோ மீனுமே நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அவங்க மீனையும் ஒரு 52 மீனை வாங்கிட்டு இப்போ நம்ம கரையை போய்கிட்டு இருக்கோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. நம்ம போட்டை நல்லா சுற்றி கழுவி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கரையை சாயங்காலம் 5:30 மணிக்குள்ளே போயிடுவோம். போட்டில் உள்ள அழுக்கு இந்த ஏன்னா கடலே கிடந்ததுனால ஒரு மாதிரி பாசி பிடிச்சி போயிருக்கும் சைடு ஃபுல்லாமே. அதை ஃபுல்லாமே தேய்ச்சி கழுவி எடுத்துருவாங்க அவ்வளோத்தையுமே. இப்போ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பேராசூட்டெல்லாம் அவுத்து எடுத்துட்டாங்க. ஏன்னா பேராசூட்லாம் லைட்டாக கிழிஞ்சு போய் இருந்துச்சுங்க. அதை உண்மை தான் தைப்பாங்க கரையை கொண்டு போய்.
போட்டு இந்த சைடு ஃபுல்லாமே பாசி பிடிச்சி போயிருக்கும். இப்போ அதை ஃபுல்லாமே தேய்ச்சி விட்டாதான் வழுக்காதுங்க. இங்க பாருங்க எந்த அளவுக்கு பாசி பிடிச்சி போயிருக்குன்னு. இப்போ ஐஸ் பாக்ஸுக்குள்ள உள்ள பழைய ஐஸ் வந்து ஒரு 2000 இருக்கு. அந்த ஐஸ் வந்து காலி பண்ணலை. இப்போ அதோட இப்போ அதை காலி பண்ண போகிறோம். என்ன செய்ய போறோம்னா அள்ளி கடலை தட்ட போகிறோங்க. ஃபுல்லாக குத்தி தான் உடைக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பாறை கணக்காக இறுகி போய் இருக்குங்க அந்த ஐஸ் வந்து. போட்டில் இந்த சைடு ஃபுல்லாமே நல்லா பாசி பிடிச்சி போய் இருந்துச்சு. இப்போ அவ்வளோத்தையுமே நல்லா தேய்ச்சி எடுத்து விட்டாங்க. ஒரு பாசி கூட கிடையாது. இப்போ நல்லா வழுக்கு மடிக்கி பாருங்களேன், நல்லா நீட்டாக கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ முன்னாடி வந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னாடி தான் வலை பிடிப்போம் பார்த்தீங்களா, அங்கனுக்குள்ளே எவ்வளோ பாசி இருக்கும் அவ்வளோத்தையும் எடுத்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலை உணவு பார்த்தீங்க அப்படின்னா குக்கரில் ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து குழம்பு தான் வைக்க போகிறோங்க. ஊளி மீன் குழம்பு. நேற்று வெட்டின ஊளி மீன் மிச்சம் ஐஸ் பாக்ஸ்குள்ளே இருந்துச்சு. இப்போ அதை தான் குழம்பு வைக்க போகிறோம். நம்ம மாஸ்டர் அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, புளியை கரைச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு கரைய போறதுக்கு சாயங்காலம் ஒரு 5:30 மணிட்டு ஆயிருங்க. அதே மாதிரிக்கு நம்ம போட்டில் வந்து பாத்ரூம் எல்லாமே இருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணுவாங்க. போட்டில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி இதில் வாத்து வச்சுக்கிருவோம். முன்னாடி ஃபுல்லாக அந்த பாத்ரூம்லாம் இருக்காது. அப்படிங்கும்போது வந்து இந்த பத்தாறு சைடில் தாங்க உட்காந்துருப்போம். இப்போ பாத்ரூம் இருக்கிறனால இந்த சைடுலலாம் உட்கார மாட்டோம். இப்போ சட்டியில் நல்லா மீனை போட்டுட்டோங்க. நல்லா சட்டி கொதிச்சுக்கிட்டு இருக்கு கல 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 கலன்னு. வெந்துட்டா பங்க மீன்?
இன்னொரு 5 நிமிஷம் ஆகும் வேக.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க மீன் வேவுறதுக்கு. மூடி இருப்பாங்க, அப்படி மூடி. பழைய ஐஸ் எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துட்டாங்க. இப்போ வட்டல அள்ளி கடலை தட்டிக்கிட்டு இருக்கோம்.
வட்ட வட்ட தள்ளி விடுவா, வச்சு தான் தள்ளி.
நம்ம போட்டு பார்த்தீங்க அப்படின்னா 24 நாள் தொழில் பார்த்துட்டு கரையை போய்கிட்டு இருக்கோம். இப்போ 2 போட்டு தொழில் பார்க்குறக்காண்டி போகுது பாருங்க. ஊர்ல இருந்து தான் போய்கிட்டு இருக்குங்க. நம்ம ஊர் பவர் பிளான்ட் அந்த தெரியுது பாருங்க, அனல் மின்சாரம். அதோட நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே நல்லா நல்ல தண்ணியில் அலசி காய போட்டாச்சுங்க கரையை ஊம்சில் போடுறதுக்கு. இப்போ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடியில் உள்ள கப்பல் ஹார்பர் தாங்க தெரியுது. இன்னும் நம்ம கரை போகிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 11 மைல் தான் இருக்கு. நம்ம தூத்துக்குடி பவர் பிளான்ட் எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். அப்படியே பாருங்க, கப்பல் ஹார்பருங்க. இப்போ போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடிக்கு வந்துருச்சு. இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம தூத்துக்குடியில் உள்ள பவர் பிளான்ட் தெரியுது பாருங்களேன். முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதான் தூத்துக்குடியில் உள்ள பவர் பிளான்ட். அப்படியே அங்கிட்டாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கப்பல் ஆத்துவாங்க. அந்த கப்பல் ஆத்துவா உள்ளே போய் தான் கப்பல் வந்து உள்ளே போய் பிடிக்கும். இப்போ கப்பல் ஆத்துவா க்ளோஸ்ல வந்துட்டோங்க. இப்போ கப்பல் ஆத்துவாக்கு மேலேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். கப்பல் ஆத்துவாங்கிறது நான் எதை சொல்றேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடு கல் கிடக்கு, இந்த சைடு கல் கிடக்கு, நடுவில் கல் இல்லாமல் இருக்கு பார்த்தீங்களா, இதுதாங்க கப்பல் ஆத்துவா. கப்பல் வந்து தர தட்டிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இது வந்து தோண்டி போட்டிருப்பாங்க. அதனாலதான் ஆத்துவான்னு சொல்லி சொல்றேன். இந்த லைனு ஃபுல்லாமே தோண்டி போட்டிருப்பாங்க. உள்ள கப்பல் கிடக்கிறது தெரியுது பாருங்களேன். சாம்சங் S23 Ultra இருந்துச்சுன்னா நல்லா சூமிங் பண்ணி காட்டியிருப்பேன். இப்போதைக்கு நம்மளால சூம் பண்ணா அப்படின்னா பிக்சர் குவாலிட்டி வந்து உடையுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் ஆத்துவா கடந்துட்டோங்க. அங்கே கப்பல்லாம் கிடக்கு பாருங்களேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம ஊரை இப்போதாங்க பார்க்கோம். எவ்வளோ அழகா தெரியுதுன்னு பாருங்க கரை. அந்த சின்ன வத்தையை பாருங்க, எந்த அளவுக்கு ஏறி ஏறி குதிச்சு குதிச்சு போகுதுன்னு. அலையே கிடையாது, இந்த அலைக்கெல்லாம் ஏறி ஏறி குதிக்குது. அவ்வளோதாங்க, கரைக்கட்டை பிடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்க, படையே வருதுங்க. போர் வீரர்கள் ஃபுல்லாக வராங்க. போர் வீரர்கள் ஃபுல்லாக படையெடுத்து வராங்க. இப்போ நல்லா பாலத்தோட்டி இழுத்துக்கிட்டு இருக்கோம். அம்மாரை வந்து இந்த கயிறை வந்து நாங்கள் அம்மாருன்னு தான் சொல்லுவோம், கயிறுன்னு சொல்ல மாட்டோம். போட்டை கரையில கொண்டு வந்து கட்டியாச்சு. இன்னும் வந்து மீன்கள் தாங்க இறக்க போறோம் அடுத்து. சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து போட்டில் உள்ள மீன்களை எல்லாத்தையும் இறக்கும், அது ஒரு வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோ முடிஞ்சதுங்க, இந்த எபிசோடே முடிஞ்சது. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
அதே மாதிரி என்ன கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி பேர் வந்து Wind Fisherman தான், நம்ம சேனல் பேர் தான். கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா அது மூலியமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. சரிங்க, இந்த வீடியோ நான் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.